வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே. புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையான் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிக காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அன்பு தோழியே, நீ உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலியை இன்னும் கேட்கவில்லையா? கருடன் வாகனமாக கொண்ட எம்பிரான் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக. மகாராஷ்டிராவில் வசித்து வந்த ஜானுதேவர் சத்தியவதி தம்பதிக்கு பிறந்த மகன் புண்டரீகர். பெற்றோரிடம் மிகுந்த மரியாதையும் பக்தியுமாக இருந்தவர். திருமணத்திற்கு பின் மனைவியின் பேச்சால் அவர்களை அவமதிக்க துவங்கினார். மனம் நொந்த பெற்றோர் காசி யாத்திரைக்கு புறப்பட்டனர். அவர்கள் மட்டும் எப்படி போகலாம், நாமும் காசிக்கு போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள் புண்டரீகனின் மனைவி. காசி போகும் குழுவில் அவர்களும் சேர்ந்தனர். பெற்றோர் நடந்து வர புண்டரீகனும் அவன் மனைவியும் குதிரையில் சவாரி செய்தனர். பெற்றோரை அனைவர் எதிரிலும் சில நேரங்களில் அவமரியாதை செய்தான் புண்டரீகர். காசி செல்லும் வழியில் யாத்ரீகர்கள் அனைவரும் குக்குட முனிவரின் ஆசிரமத்தில் அருகே இரவு ஓய்வெடுத்தார்கள். அதிகாலை நேரத்தில் விழித்த புண்டரீகர் நைந்து போன ஆடைகளில் அழுக்கும் அருவருப்பான தோற்றமுமாக அழகான யுவதிகள் பலர் குக்குட முனிவரின் ஆசிரமத்திற்குள் நுழைவதை பார்த்தார். அவர்கள் அனைவரும் ஆசிரமத்தை சுத்தம் செய்தனர். முனிவரின் உடைகளை துவைத்தனர். கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து வைத்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு முனிவரின் ஆசிரமத்திலிருந்து வெளிப்பட்ட அவர்கள் மிக சுத்தமான உடைகளை தரித்து தூய்மையின் அம்சங்களாக அழகாக மாறியிருந்தார்கள். என்ன நடக்கிறது என்று புரியாமல் புண்டரீகருக்கு புரியவில்லை. மறுநாளும் அப்பெண்கள் அழுக்காக ஆசிரமத்திற்குள் வந்ததை கவனித்தவர் வேலைகளை முடித்துவிட்டு தூய்மையாக வெளியே வந்தபோது அவர்களின் பாதங்களில் விழுந்து, நீங்கள் யார்? அழுக்காக வரும் நீங்கள் அழகாக மாறுவது எப்படி என்று கேட்டார். கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற பல புண்ணிய நதிகள் நாங்கள்.
எங்களிடம் வருபவர்கள் தங்கள் பாவங்களை எல்லாம் எங்களிடம் இறக்கி வைத்துவிட்டு தூய்மை பெறுகிறார்கள். தினமும் அந்த பாவங்களுடன் நாங்கள் இந்த ஆசிரமத்திற்குள் வருகிறோம். தன் பெற்றோரை தெய்வங்களாக எண்ணி பார்த்து கொள்ளும் இந்த குக்குட முனிவருக்கு சேவை செய்வதால் எங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு மீண்டும் தூய்மை அடைந்து திரும்புகின்றோம் என்று கூறிவிட்டு அவர்கள் மறைந்தார்கள். அக்கணமே புண்டரீகர் மனம் திருந்தினார். பெற்றோருக்கு சேவை செய்வதே தலையாய கடமையாக கொண்டார். புண்டரீகர் தன் தாய் தந்தையின் மீது வைத்துள்ள பக்தியை அறிந்த ஸ்ரீ கிருஷ்ணன் துவாரகையிலிருந்து ருக்மணியுடன் புண்டரீகனை பார்க்க வந்தார். இவர்கள் வந்த சமயம் புண்டரீகர் தன் தாய் தந்தையருடன் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். வாசலில் வந்து நின்ற கிருஷ்ணர், நான் ஸ்ரீ கிருஷ்ணன் ருக்மணி வந்திருக்கிறேன் என்றார். இதனை கேட்ட புண்டரீகர் அங்கே இருந்த 2 செங்கற்களை எடுத்து போட்டு, சற்று நேரம் அதன் மேலே நில்லுங்கள், நான் என் கடமையை முடித்துவிட்டு வந்துவிடுகிறேன் என்றார். பணிவிடை செய்துவிட்டு வர நேரம் ஆகியதால் ஸ்ரீ கிருஷ்ணரும் ருக்மணியும் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு நின்றார்கள். தனது பெற்றோர் சேவையை முடித்துக்கொண்டு புண்டரீகர் அவர்களை காண சென்றார். வந்திருப்பது ஸ்ரீ கிருஷ்ணர் ருக்மணி தேவி என்பதை அறிந்த புண்டரீகன் காத்திருக்க வைத்ததற்காக அவர்களின் பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்தார். உன் தாய் தந்தைக்கு நீ செய்யும் சேவையில் மனம் மகிழ்ந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். பாண்டுரங்கனே, நீ எழுந்தருளி உள்ள இத்தலம் புண்ணிய ஸ்தலமாக விளங்க வேண்டும். உன் பக்தர்கள் அனைவரும் தரிசித்து அருள் பெறும்படியாக நீ இங்கே விட்டலனாக சாநித்தியம் கொள்ள வேண்டும் என்று வேண்டினார் புண்டரீகர். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், இங்கே ஓடும் பீமா நதியில் நீராடி என்னை தரிசிப்பவர்கள் தங்கள் துன்பமெல்லாம் நீங்கி சர்வ மங்களங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்று அருளினார். புண்டரீபுரம் என்னும் அப்புண்ணிய இடத்தில் அற்புதமான ஆலயம் ஒன்று நதிக்கரையில் எழுப்பப்பட்டது. பின்னாளில் புண்டரீகாபுரம் என்பது மருவி பண்டரீபுரம் என்று ஆகிவிட்டது. பண்டரீபுரத்தில் பீமா நதி சந்திரபிறையை போல வளைந்து செல்வதால் அந்த நதி இங்கு சந்திரபாகா நதி என்று அழைக்கப்படுகிறது. சந்திரபாகா என்றால் பிறைச்சந்திரன் என்று பொருள். இந்த சந்திரபாகா நதிக்கரையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டுரங்கன் என்ற திருநாமத்துடன் தனது மனைவி ருக்மிணியுடன் எழுந்தருளியிருக்கின்றார். சர்வமும் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.